எட்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த தீர்ப்பு வந்து நியாயமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதுக்கும் அந்த அந்த பிரபல நடிகை பாலியல் குற்றச்சாட்டுக்கும் திலீப்புக்கும் சம்பந்தம் இல்லை. இன்றைக்கி வந்து திலீப் பக்கம் அந்த நியாயம் ஜெயிச்சிருக்கு. அவருக்கு டோட்டலாக ஒரு ஃப்ரீ பேர்டாக இப்போ இருக்கார். அவர் மேலே சுமத்தப்பட்ட அந்த தீராத ஒரு பழி வந்து விலகியிருக்கு. ரொம்ப எமோஷனலாக டார்ச்சராக இருக்கும்போது ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகி சக்க போடு படிச்சு நம்ம இப்போவும் பா பா பான்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் அவர் நினைக்கிறார் நினைக்கிற ரசிகர்களுக்கும். அவரோட நெருங்கி பழங்கின வந்து நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தெரியும் திலீப் எந்த அளவுக்கு ஒரு ஜென்டில்மேன் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுதான் நிறைய நடிகர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க. நான் திலீப்பெல்லாம் மீட் பண்ணியிருக்கேன். பக்கா ஒரு ஜென்டில்மேன், நீங்கள் அவ்வளோ அவ்வளோ க்யூட்டாக ஒரு அழகாக பேசக்கூடிய ஒரு மனிதர், எல்லாத்தையும் சகஜமாக பேசக்கூடிய ஒரு அவர்.
ம். அதே மாதிரி அவர் கோர்ட்ல இருந்து வெளில வர்றாரு சார். அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அந்த எர்ணாகுளம் கோர்ட்டுக்கு வெளில லிட்ரலி நம்ம சிட்டிசனோட கிளைமேக்ஸ் பார்த்துருப்போம். அஜித் சார் வெளில வரும்போது க்ரௌட் இருக்கும். Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நாட்டையே உலுக்கிய பாலியல் வன்கொடுமை வழக்குல நடிகர் திலீப் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்காரு சார். அதோடைய வரலாறு என்ன சார்? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாது அவர் ஏன் கைது செய்யப்பட்டாரு, இப்போ ஏன் வந்து ஜாமீன்ல வெளியே வந்து ஐ மீன் ஏன் வந்து அவரை குற்றவாளி இல்லை அப்படின்னு வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படின்ட்டு அந்த கேஸ் ஹிஸ்டரியை பத்தி சொல்ல முடியுமா?
இந்த தவறு செய்தாதுன்னு குற்றவாளின்னு கோர்ட்டு சொல்லும். தவறு செய்யாத ஒருத்தரை சில ச சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக வந்து அவருடைய பெயர் சேர்க்கப்பட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். நாட்டை உழுக்குனது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்திய திரையுலகத்தையே வந்து ஒரு ஒரு அசிச்சதுன்னு சொல்லலாம் நம்ம அதை.
ம்.
பட் என்னை பொறுத்த மட்டும் திலீப்ட பழங்களுக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அன்பானவர் பண்பானவருங்கிற விஷயம் வந்து அவ அவர் கூட இருக்கிறவர்களுக்கும் சரி பழகுனவர்களுக்கும் சரி நிறைய பேருக்கு தெரியும். அதனால தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய மேல் ஆக்டர்ஸ் எல்லாமே வந்து திலீப் ஓரளவு வந்து ஆதரவு கொடுத்து ஒரு பக்க பலமாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட நிறையா வந்து ஆர்டிஸ்ட்டை சொல்லலாம் நம்ம அதை. டைரக்டர் நாத்தேஸ்வரன் நினைக்கிறேன், அவர் இது பிருத்திவிராஜில் வச்சுலாம் டைரக்ட் பண்ணவர்.
ம், ம்.
அவர் வந்து திலீப்புக்கு ரொம்ப வலதுகரமாக இருந்து மிகப்பெரிய ஒரு ஆறுதலை சொன்னார்.
ம், ம்.
திலீப் அந்த நேரத்தில் அவருடைய ஆறுதல் இல்லைன்னா திலீப் ரொம்ப அப்செட் ஆகிருப்பார். பட் அப்படி நிறைய வந்து அவரோட அன்பையும் ஆதரவையும் காட்டி இதுலேருந்து நீ தவறே பண்ணலை, தேவையில்லாமல் உன்னோட பேர் அடிபட்டுட்டு இருக்குது, அது வந்து ரெக்கவரி வருவேன்னு சொல்லி நண்பர்கள் சொன்ன விஷயம் மலையாள திரையுலகத்தில் நடிகர்கள் சொன்ன விஷயமா பார்க்கப்பட்டது. எப்போ இருந்தாலும் வந்து நியாயம் ஒரு பக்கம் ஒரு காலத்தில் ஜெயிக்கும் அப்படிங்கிறது மாதிரி இன்றைக்கி வந்து திலீப் பக்கம் அந்த நியாயம் ஜெயிச்சிருக்கு. அவருக்கு டோட்டலாக ஒரு ஃப்ரீ பேர்டாக இப்போ இருக்கார். அவர் மேலே சுமத்தப்பட்ட அந்த தீராத ஒரு பழி வந்து விலகியிருக்கு. இது இந்த நேரத்தில் பார்க்கணும்னா அப்போ அந்த பீரியடப்போ ரொம்ப எமோஷனலாக டார்ச்சராக இருக்கும்போது ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகி சக்க போடு படிச்சு உங்களுக்கு இப்போவும் பா பா பான்னு சொல்லி ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் அவர் நினைக்கிறார் நினைக்கிற ரசிகர்களுக்கும். பட் என்னென்னா அந்த ஒரு அவங்க ஒரு பிரபலமான ஒரு நடிகை, அவங்க மேலே சில பேர் வந்து பாலியல் கொடுமை இந்த காரில் ஒரு ஒரு அசம்பாவிதம் நடந்தது மாதிரி சொன்னாங்க. நடிகை பேர் சொல்ல விரும்பலை, நம்ம தேவையில்லை. பட் அதன் அந்த வழக்கில் தான் திலீப் பேர் வந்து சேர்க்கப்படுது.
அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா திலீப் அவர்களும் நடிகை manjuwarrier அவர்களும் வந்து நைன்டி எயிட் நினைக்கிறேன் அவங்க மேரேட் ஆனவங்க. கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் இயர்ஸ் லைஃப் நல்லா போகுது. ஒரு பொண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன் நான், மீனாட்சி அப்படிங்கிற டாக்டர் ஒன்று இருக்காங்க.
மீனாட்சி அப்படின்னு டாக்டர் இருக்காங்க சார்.
ஸோ அதான் manjuwarrier பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் டாப் மோஸ்ட் வந்து ஆக்டர்ஸ். அவங்க அவங்க பண்ண படம் எல்லாமே ஹீரோயின் ஓரியன்டாகவே பண்ணுவாங்க. எப்படி நம்ம வந்து விஜய் சாந்தி, நயன்தாரா இருந்தாலும் மலையாளத்தில் மஞ்சு வாரியர்னா நல்ல ஒரு ஃபெமிலியர்.
ம்.
இப்போ ரீசெண்டாக கூட வேட்டையன் படத்தில் ரஜினி அவர்கள் ஜோடியாக பண்ணியிருப்பாங்க அவங்க. அப்புறம் அசுரன் படத்தில் தனுஷ்க்கு ஜோடியாக பண்ணியிருப்பாங்க. நல்ல சிறந்த நடிகை, மிக சிறந்த நடிகை, நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்காங்க.
துணிவு படத்தை
பட் அவர்கள் வந்து திலீப்போட ரெண்டாயிரத்தி பதினாலில் சில ரெண்டு பேருக்கு ஒரு முரண்பாடு ஏற்பட்டு இனிமேல் வாழ வாழ்க்கை வேணாம்னு சொல்லி கோர்ட்டில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏதோ கொடுக்குறாங்க. டைவர்ஸ் ஆகுது டைவர்ஸ் ஆகுது.
பதினஞ்சுல
அதுக்கப்புறம் திலீப் அவர் ரூட்டில் போகிறாரு, manjuwarrier ஒரு பக்கம் போகிறாங்க. அந்த நேரத்தில் இன்னொரு நடிகை, மிக பிரபலமான ஒரு நடிகை வந்து காவ்யா மாதவன் இருந்தாங்க. அவங்க தமிழ் படமும் நிறையா பண்ணியிருக்காங்க. திலீப் கூட நம்ம ராஜ்யம்னு சொல்லி படத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு தம்பியாக பண்ணியிருப்பார். அவர் ஒரு படம் தான் பண்ணார்.
தமிழ்ல ஒரு படம் தான்.
எஸ், மலையாளத்தில் வந்து அவர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஸ்டார், மம்மூட்டி mohanlal ஈக்குவலான ஒரு நடிகர் திலீப். ஒரு யங்ஸ்டர்ஸ் ஃபேன்ஸ்லாம் அவ்வளோ பேர் இருக்காங்க. இன்னமும் டாப் மோஸ்ட்டில் தான் இருக்கார் அவர். மம்முட்டி, mohanlal, பிருத்திவிராஜ் எடுத்தீங்கன்னா திலீப் நாலு பேர் தான் இன்றைக்கி டாப் போலில் இருக்காங்க. ஸோ அப்போ காவ்யா மாதவன் அவர்களை வந்து திருமணம் பண்ணுறாரு. அங்கே தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகுது. மஞ்சு வாரியரோட பதினேழு வருஷம் வாழ்ந்துட்டு திடீர்னு டைவர்ஸ் ஆன உடனே காவ்யா மாதவன் மேரேஜ் பண்ணணும்னா அங்கே கொஞ்சம் ஃபீமேல் ஆக்டர்ஸ் மத்தியிலையும் பொதுவான ஒரு கருத்து. ஸோ பப்ளிக்லேயும் வந்து திலீப் கல்யாணம் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே ஒரு சிம்பத்தி குறையுது. உடனே கல்யாணம் பண்ணலாமா, அப்போ இதில் முன்னாடி இது முன்னாடி ஏதாவது இருக்கா என்ன அப்படி பேசிகிட்டு இருக்கும் போது தான் இன்னொரு பிரபலமான ஒரு நடிகை வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க. அதில் வந்து மற்றவர்கள் ஒரு கிட்ட ஒரு ஆறு பேர் வரைக்குமே அரெஸ்ட் பண்ணி போகும்போது அந்த நேரத்தில் வந்து இவர்கள், அதை முன்னாள் மனைவின்னு சொன்னோம்னா manjuwarrier அவர்கள் இதில் ஒரு பிரபலமான ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்லிட்டாங்க. அது சொல்லும் போது தான் இது யாராக இருக்கும், இப்போ manjuwarrier சொல்கிறாங்கன்னா யாராக இருக்கும், எதனால சொல்கிறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விஷயம் வருது. அவங்க யார் என்னங்கிறத சொல்லலை. அவங்க பொதுவாக ஒரு பிரபலமான ஒருத்தர் இருக்கார், சம்மந்தப்பட்டிருக்கிற மாதிரி தான் ஒரு விஷயத்த சொல்லி அதற்குள்ளே யார் யார் அப்படின்னு போகும்போது அங்கே வர பார்த்தீங்கன்னா டபிள்யூசிசின்னு ஒரு அமைப்பு வேறு அங்கே உருவாக்குறாங்க. ஃபீமேல் ஆக்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து நிறைய பேர் மெம்பர் ஆகி அதில் பெண்களுக்கு எதிராக இந்த பாலியல் குற்றச்சாட்டு, இந்த டார்ச்சர்ஸ் நடக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குரல் கொடுக்குறாங்க. அது உண்மையிலேயே அது பாராட்டுக்குரிய வரவேற்கத்தக்க விஷயமாக தான் நான் பார்க்குறேன். அதில் நிறைய பதிவுகள் நிறைய பேர் வந்து தவிர்க்கப்பட்டுச்சு, காப்பாற்றப்பட்டார்கள். அதுக்குள்ளே manjuwarrier போய் மெம்பராக சேர்றாங்க. சேர்ந்து அவர்களும் அமைக்கப்பட்டது தான், சில நடிகையினால் ஆரம்பி அமைக்கப்பட்டது டபிள்யூசிசி. ஸோ அந்த அமைப்பிலேருந்து ஒரு சட்டன் பீரியடு, ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ தான் ட்ராவல் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த அமைப்பிலேருந்து அவங்க வெளில வந்துட்டாங்க.
வெளில வந்து இப்போ மற்ற ஆக்டர்ஸ்லாம் சேர்ந்து தான் அதை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து என்ன சொல்கிறேன்னா மிக பிரபலமான நடிகைகளுக்கு மட்டுமே குரல் கொடுக்கறது மாதிரியான ஒரு கருத்தை இங்கே பேசப்பட்டுருக்கு. அது எல்லாமே பெண்கள்னால் எல்லாமே பாதிக்கப்பட்டால் கண்டிப்பாக குரல் கொடுக்கணும். சாதாரணமாக கீழே இருக்கிற ஒரு சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்டுங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கல மாதிரி அது ஒரு விஷயம் அங்கே பேசப்பட்டிருந்தது. இன்னமும் பேசப்பட்டு தான் இருக்காது. பட் அதுலேருந்து manjuwarrier வெளில வந்துட்டாங்க. அந்த அமைப்பு இன்னும் செயல்பட்டுட்டு இருக்கு. இப்போ குரல் கொடுத்துட்ருக்காங்க எல்லா பேருக்குமே. இது ஒரு பக்கம். பட் கிட்டத்தட்ட ஒரு ஒரு எட்டு வருடங்களாக ஸோ நடந்த இந்த ஒரு கேஸ், இதில் வந்து இவர் manjuwarrier சொன்னதின் விளைவாக இது யாராக இருக்கும், என்ன இருக்கும், ஸோ பிரபலமான ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்காருக்கும் போது அது விசாரணைக்குள்ளே போகும்போது தேவையில்லாமல் திலீப் பேர் வந்து வந்து அதில் அடிப்படுது. திலீப்பை இதை சம்மந்தப்படுத்தி சில விஷயங்கள் பேசப்படும் போது தான் திலீப் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் நான் எதுவுமே தப்பு பண்ணல, ஒன்றுமே கிடையாது, இதுலேயே சம்மந்தம் இல்லாமல் என்ன இதில் நீங்கள் இழுக்கிறீங்க அப்படிங்கிறது மாதிரி திலீப் அவர்கள் அன்றைக்கி நிறையா விஷயங்கள் பேசினார். இருந்தாலும் இந்த பிரபலமானவர் யார் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் போய்கிட்டே இருந்தது. இவங்க பேர் எதுவுமே சொல்லலை. அப்போது திலீப் தான் இதை இருக்கும்னு சொல்லிட்டு விசாரணை அடிப்படையில் அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு eighty four eighty five days three months வரைக்குமே அவர் உள்ளே இருந்துட்டு தான் வெளில வர்றார். அதன் மூலமாக அவருடைய பேரு புகழ் வந்து தேவையில்லாமல் டேமேஜ் படுத்தப்பட்டது. ஆனால் அதற்கு பிறகு பார்க்கணும், அவரோட நெருங்கி பழகின வந்து நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு தெரியும் திலீப் எந்த அளவுக்கு ஒரு ஜென்டில்மேன் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுதான் நிறைய நடிகர்கள் வந்து குரல் கொடுத்தாங்க. சமீபத்தில் கூட ஒரு ஆர்டிஸ்ட் அவங்க வந்து அங்கே வந்து ஹீரோவாக பண்ணாங்க, வில்லனாக பண்ணாங்க. அவரும் ஒரு மிகப்பெரிய ஒரு குரல் கொடுத்துருக்காரு. திலீப் வந்து எந்த அளவுக்கு ஒரு நியாயமான ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி அந்த ஆறுதலாக சில வார்த்தைகள் கொடுத்து குரல் கொடுக்கும்போது தான் இப்போது கொஞ்சம் எதிர்பாராம எட்டு வருடங்களாக மன உளைச்சலுக்கு ஆளாகி ஒரு தேவையில்லாமல் பேர் டேமேஜ் ஆகி போன அங்கே மலையாள சூப்பர் ஸ்டார்னே சொல்லலாம் அவர் திலீப்பை. எட்டு வருடங்களுக்கு பிறகு ஒரு தீர்ப்பு கிடச்சிருக்கு. அந்த தீர்ப்பு வந்து நியாயமாக கிடைச்சிருக்கு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதுக்கும் அந்த அந்த பிரபல நடிகை பாலியல் குற்றச்சாட்டுக்கும் திலீப்புக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி தான் அவருக்கு நமக்கு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சது மாதிரி இன்றைக்கி அவருடைய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய ஒரு ஃப்ரீடம் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ தான் அவர் சொல்கிறார், நான் தான் இல்லவே இல்லைன்னு சொன்னேன் செஞ்சேன் போது இப்போ தான் பல நடிகர்கள் வந்து நாமளும் இல்லைன்னு சொன்னோமே, தேவையில்லாமல் திலீப் பேரை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க, இழுத்து விட்டாங்க அப்படிங்கிறத மாதிரி ஒரு விஷயம் பேசப்பட்டுச்சு. பட் இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்கிற ஒரு விஷயம் அன்றையிலிருந்து இன்ன வரைக்குமே குரல் கொடுத்துட்ருக்காங்க எட்டு வருடமாக நிறைய பேர். பட் இப்போ அது அதுக்கு உண்மையான ஒரு தீர்ப்பு இப்போ கிடச்சிருக்கு. இப்போ திலீப் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இருக்கிறத விட அவர் கூட இருக்கிற மலையாள இண்டஸ்ட்ரியே ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்காங்க. நியாயமான ஒரு தீர்ப்பு. பட்டு இந்த எட்டு வருடங்கள் காலதாமதம் கிடைச்சா கூட ஒரு செய்யாத ஒரு அதாவது தவறு பண்ணாத ஒரு ஒருத்தருக்கு வந்து தேவையில்லாமல் பழி சுமத்தப்பட்டது. இப்போ அதுலேருந்து நீங்கள் அதாவது நியாயமானவர் நிரபராதின்னு அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கிறத வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பேசப்பட்டுருக்காங்க.
அதே மாதிரி அவர் கோர்ட்ல இருந்து வெளில வர்றாரு சார். அவ்வளோ ஃபேன்ஸ் வந்து அந்த எர்ணாகுளம் கோர்ட்டுக்கு வெளில லிட்ரலி நம்ம சிட்டிசனோட கிளைமேக்ஸ் பார்த்துருப்போம். அஜித் சார் வெளில வரும்போது க்ரௌட் இருக்கும். அப்புறம் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி இது வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட வழக்கு, என் மேல தவறு இல்லை அப்படின்றது தான். இது வந்து சில பேர் என்ன வந்து டிஃபேம் பண்றதுக்காக கட்டமைச்சாங்க. அந்த சில பேர் வந்து மஞ்சு வாரியரா சார்?
அது கூட சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க பிரபலமான ஒருத்தர் அப்படின்னு அவங்க லைட்டாக பேர் சொல்லாமல் சொன்னது வந்து இந்த பிரபலங்களும் எட்டு வருஷமாக இவரும் வந்து அடக்கி வச்சிருந்த ஒரு விஷயத்தை வந்து இப்போ அவர் குறிப்பிட்டு வந்து இது என்னதாங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லியிருக்கிற ஒரு தகவல் வேறு வந்து நமக்கு அதை ஸோ கொடுத்துட்டாரு கொடுத்துட்டாரு அது வந்து உடச்சிட்டார்.
ம் ம் எல்லாம் அவர் ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு சார் வெளில வந்து.
இப்போ இப்போது இவர்களுக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்குது இண்டஸ்ட்ரியில்.
ம் ம்
பட் இன்னைக்கு என்னாச்சு, எட்டு வருடங்கள் மிக ஒரு ஒரு மூன்று மாதமாக ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு எட்டு வருடமாக ஒரு அவமானத்தோட ஒரு அசிங்கத்தோட திலீப் வந்து, நான் திலீப்லாம் மீட் பண்ணியிருக்கேன், பக்கா ஒரு ஜென்டில்மேன்.
ம்
நீங்கள் அவ்வளோ அவ்வளோ க்யூட்டாக ஒரு அழகாக பேசக்கூடிய ஒரு மனிதர், எல்லாத்தையும் சகஜமாக பேசக்கூடிய ஒரு அவர். பட் அங்கே கூட டி சினிமான்னு சாலக்குள்ள ஒரு தியேட்டர் வேறு வச்சுருக்காரு இங்கே மால்.
ஓகே.
ஸோ அவர் நிறைய சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இது பண்ணிகிட்ருக்கார். இப்போ இந்த நீங்கள் சொன்ன மாதிரி சிட்டிசன் அஜித் வர்றது மாதிரி அவர் அந்த செஷன் கோர்ட்லேருந்து வெளில வரும் பார்த்தோம்னா, ஏன்னா ஒரு சுதந்திர பறவை, அதாவது குண்டுக்குள்ளே அடிச்சிருந்த ஒரு பறவை வெளில வந்து அப்படி வந்து அழகாக பறக்குங்கிறது மாதிரி அவருக்கு இந்த தீர்ப்பு வந்து மிகப்பெரிய ஸோ பார்க்கப்படுது. இப்போ அவர் வெளில வந்ததுனால இவர்களுடைய இந்த இமேஜ் டோட்டலாக ஸ்பாயில் ஆயிருக்கு. ஏன்னா உடைச்சிட்டார் உண்மையை.
ம் ம் ம்
சொன்னது வந்து வேறு யாரும் இல்லை, என்ன தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா டைவர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம்
வாங்கினதுக்கப்புறம் இவர்களுக்கு சம்மந்தம் கிடையாது இல்லையா? அப்போ அதற்கு பிறகு இந்த காவியா மதன் அவர்களை மேரேஜ் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இந்த குற்றச்சாட்டுக்கு அவர் ஆளாகிறார். அப்போ இது வந்து ஒருவேளை அந்த அவருடைய டேமேஜ் டேமேஜ் அவருடைய நேமை வந்து அவருடைய பேரு புகழ் எல்லாத்தையுமே அழிக்கணும், டேமேஜ் பண்ணுகிற நோக்கத்தோட சொல்லப்பட்ட ஒரு விஷயமா இப்போ பார்க்கப்படுது.
மலையாள இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து ஹேமா கமிட்டின்னு ஒரு விஷயம் ஆரம்பிச்சாங்க.
எஸ் எஸ்
அதுக்கப்புறம் அம்மா அப்படின்ற அந்த ஒரு இதை கலைச்சாங்க. தொடர்ந்து வந்து அந்த இண்டஸ்ட்ரியில வந்து இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் வந்து ஒரு பெரிய பூதாகரமா வெடிக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, எல்லா இண்டஸ்ட்ரிலையுமே அப்பப்போ வந்து இந்த விஷயங்கள் பேசப்பட்டு இருக்கு சார். இப்போ கூட சமீபத்தில் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து தனுஷ் வந்து ஒரு டிவி சீரியல் வந்து ஆக்டர்ஸ் வந்து ஓப்பனாக தனுஷ் தான் கூப்பிட்றாரு செய்கிறாரு, அந்த மாதிரி மேனேஜ் டேயாஸ் கூப்பிட்டாரு.
ம் ம் அவரோட மேனேஜர் வந்து சொன்னாங்க
தனுஷுக்கு நீங்கள் கம்பெனி கொடுக்க மாட்டீங்களா, கோஆப்ரேட் பண்ணல, பணம் பண்ணலாம்னா கேள்வி கேட்டார், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ இப்போ அப்பப்போ எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே இந்த குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. இது எதற்காக சொல்கிறாங்க? அவங்க ஒரு பேரு புகழ் சோசியல் மீடியாவில் நமக்கு ஒரு இமேஜ் வரும்னு சொல்கிறாங்களா, இல்லை பப்ளிசிட்டி கொடுக்குறாங்களாங்கிறது தெரியாது. பட் அதற்கு பின்னாடி ஒரு அந்த சொல்கிற பெண்களுக்கு மத்தியில் வந்து நம்ம பற்றி இப்படி சொன்னோம்னா நம்மளை என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஒரு இமேஜ் ஸ்பாயில் ஆகுமேன்னு அவங்க வந்து நினைக்கிறாங்களா இல்லையானே தெரியல நமக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். பட் இது எதுவாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு சங்கங்கள் நிறைய இருக்குது. அதன் மூலமாக புகார் கொடுத்து நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு வந்து கண்டிப்பாக சங்கங்கள் வந்து விசாரணை அமைக்கப்படும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அம்மா அசோசியேஷன்லாம் இருந்து சங்கத்திலே கலைச்ச ஹேமா கமிட்டி வந்ததுக்கு பிறகு தமிழக சாரி கேரளா முதலமைச்சருடைய டேபிள் வரைக்கும் இந்த ஃபைல் போச்சு.
கலைச்சாங்க. ம்
போய் இதில் எல்லா பேருமே சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ரெண்டு மூணு நடிகர்லாம் வேறு அரெஸ்ட் பண்ணாங்க. வேறு அரெஸ்ட் பண்ணி அப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
பட் ஒட்டு மொத்தமாக வந்து மலையாள இண்டஸ்ட்ரியே ஒரு ஆட்டம் கண்டுச்சு போன வருஷம், லாஸ்ட் இயர் தான் மிகப்பெரிய ஒரு ஆட்டம் கண்டுச்சு அது.
mohanlal கூட ரிசைன் பண்ணியிருந்தார் பதவி.
எஸ், எல்லாம் ரிசைன் பண்ணாங்க, தேவையில்லைன்னு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாங்க எல்லா பேருமே. அப்புறம் தான் இப்போ தான் ரீசெண்டாக தான் அம்மா அசோசியேஷனுக்கு வந்து எலெக்ஷன் நடந்து ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டு தான் இப்போ அம்மா அசோசியேஷன் தலைவராக இருக்காங்க இப்போ தேர்ந்தெடுத்து.
ஃபீமேல் ஆர்டிஸ்ட் தலைவராக இருக்காங்க.
அதனால் நிறைய குற்றச்சாட்டுகள் பல பேர் மேலே வந்து தேவையில்லாமல் சொல்கிறாங்க அப்படின்னா சொல்லக்கூடியவர்கள் யார், எதற்காக சொல்கிறாங்க அப்படிங்கிற விசாரணையை கூப்பிட்டு வச்சு பண்ணணும். ஏன்னா ஹேமா கமிட்டின்னு சொல்லும் போது கூட இவங்க கல்கத்தால இருந்து ஒருத்தவங்க வந்தாங்க, இது மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லும்போது கூட விசாரணை கூட கடைசியில் வரல. அவங்க வரணும் இல்லையா?
இல்லை
தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போகிறது எப்படி? உங்கள் மேலே வந்து ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னா நீங்கள் குற்றம் சொல்கிறீங்கன்னா அந்த குற்றத்துக்கு வந்து நீங்கள் விசாரணைக்கு வந்து ஆஜராகி நீங்கள் ப்ரூஃப் காமிக்கணும், ப்ரூஃப் பண்ணணும். இல்லை தேவையில்லாமல் ஒரு ஆர்டிஸ்ட் வந்து டேமேஜ் பண்ணுறது வந்து எந்த வகையிலுமே நியாயம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஹேமா கமிட்டியில் நிறைய பொய்யான குற்றச்சாட்டுகள் சொன்னதாக ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டுச்சு. அதன் விளைவாக இருந்த அம்மா அம்மா இருந்த தலைவர் mohanlal ரிசைன் பண்ணார். வேண்டாம், எதுக்கு தேவையில்லாமல் குற்றச்சாட்டு வரும்போது நம்ம எதுக்கு இந்த பதவியிலிருந்து பண்ணணும்னு சொல்லி எல்லாத்தையும் ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்தாங்க. பட் இனிமேலாவது இந்த குற்றச்சாட்டுகள் வந்து பல பேர் சொன்னாங்கன்னா அது இம்மிடியட்டாக அவர்கள் சொல்லும் போதே ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். அப்போ தான் இது வந்து சரியான முறை. ஏன்னா மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ஒரு அவமான சின்னமாக வந்து இந்த நடிகர்கள் வந்து ஆக்கப்படுறாங்க. அது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். எதை நோக்கி இவர்கள் வந்து இந்த குற்றத்தை சொல்கிறாங்கன்றது எனக்கு தெரியல எனக்கு. பட் பார்க்கலாம், இனிமேலாவது வந்து அதை நடிகர் சங்கமோ இயக்குனர் சங்கமோ ஏதாவது வந்து ஒரு முன்னறிவிப்பு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். பார்க்கலாம் என்ன நடக்குது.
சார், இப்போ திலீப் மேல ஒரு அக்யூசேஷன் வைக்கும் போது இல்லை சார், அவருக்கு வந்து எந்த நடிகருமே துணையா நிக்கல. இப்போ இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா பிரபல நடிகைகள் எல்லாமே சேர்ந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி நடிகருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ ஒரு பெண்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா அவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்துறாங்க. பட் ஒரு ஆணுக்கு பிரச்சனை, ஒரு ஹீரோக்கு பிரச்சனைன்னும் போது வேற எந்த ஹீரோவுமே வாய்ஸ் கொடுக்கலையே சார். அது ஏன்?
நம்ம நாட்டினுடைய பெண்களுக்கு ஒரு தனி மரியாதை மதிப்பு இருக்குது சார். அதை சரியான முறையில் பயன்படுத்தினாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். பட் இங்கே பெண்கள் ஒரு ஒரு குற்றம் வந்து சுமத்துறாங்க அப்படின்னா உடனடியாக அந்த ஆண்கள் வந்து நிறைய பாதிப்புகள் உருவாகுது. அந்த டபிள்யூசிசியில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பழைய கதாநாயகிலிருந்து இப்போ கரண்ட் இருக்கிற வரைக்குமே கூட நிறைய பேர் உள்ளுக்குள்ள மெம்பராக போய் நிறைய குற்றச்சாட்டுகளை வந்து அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் நிறைய பேசப்பட்டுச்சு.
ம்
நடிகர்கள் வந்து திலீப்புக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க, இல்லைன்னு கிடையாது.
வெளிப்படையா சொல்றேன் சார்.
வெளிப்படையாக அதுக்குள்ளே போக முடியல.
ம்
போக முடியலன்னா இவர்கள் எல்லாமே ஒரு பயங்கர ஒரு கூட்டமைப்பை சேர்ந்து வச்சுட்டு உங்கள் குரல் வந்து ரொம்ப ஓங்கி ஒலிக்கும் போது இவர்கள் வந்து சொல்லும் போது அவருடைய நியாயப்படுத்தி சில நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது வரும். திலீப் மேலே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டாங்கன்னா திலீப் சம்மந்தப்பட்ட ஒரு நடிகர்கள் வந்து சொல்கிறாங்கன்னா அதை விளக்கு நிறையா கொடுத்து நீங்கள் பேசும்போது சம்மந்தப்பட்ட சில நடிகைகள்லாம் பாதிப்புக்குள்ளாவாங்க.
ம்
இப்போ அதனால் வந்து குரல் கொடுக்க வேண்டாம். அவர்கள் தான் ஏதோ வந்து ஒருத்தர் தனிப்பட்ட தனிப்பட்ட முறையில் வந்து அவர் மேலே குற்றம் சுமத்துறாங்கன்னா நம்மளும் சேர்ந்தோம்னா இது பெரிய ஒரு வார் மாதிரி ஆகும், இது ஒரு முற்றுப்புள்ளி இருக்காதுங்கிறதுனால தனிப்பட்ட முறையில் திலீப்புக்கு ஆறுதல் சொன்னாங்க. அதான் சொல்ல நான் தான் சொல்ல ஒரு டைரக்டர் கூட பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக இருந்தார் அவர் திலீப்புக்கு.
ம் ம்
அன்றைக்கு வந்து இந்த மூணு மாதம் இருக்கும் போதும் உள்ளே இருக்கும் போதும் ஆறுதலாக இருந்தார். வெளியிலேருந்து ஆறுதல் கொடுத்து அவர் தேத்தி விட்டதே அவர் தான். இன்றைக்கும் இருக்கார். இப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்காங்க எல்லா பேருமே. இப்போ என்னாச்சு? இப்போ திலீப் மேலே குற்றம் சொன்னவர்களுடைய இப்போ அவங்களுடைய இமேஜ் என்ன ஆகும் உங்களுக்கு? தேவையில்லாமல் சொன்னது மாதிரி ஆகுமா இல்லையா? இப்போ டபிள்யூசிசியும் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்னாங்க. அதை நீங்கள் உண்மையாக இருந்தால் ஸ்ட்ராங்காக இருக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ பெண்கள் பாதிக்கப்பட்டாங்க இவர் தான் அப்படின்னா நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக தான் அவங்களுக்கு என்ன தண்டனை வாங்கி கொடுக்கணுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுக்கலாம். அது வந்து தவறு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன் நான். ஆனால் இது எதுவுமே இல்லாத போதே நேரடியாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கல்ல, இவர் தான் அது அப்படின்னு சொல்லி, அதை எப்படி பார்க்குறது அதை? அதனால் இந்த பெண்களுக்கு நீங்கள் நீங்கள் சொன்னது மாதிரி பெண்கள் மரியாதை இருக்குது. அவருடைய குரல் சின்னதாக கொடுத்தா கூட மிகப்பெரிய அளவில் அது ஒலிக்கிறது மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது அந்த குரல் வந்து நியாயமானதாக இருக்கணுங்கிறத நான் சொல்லிக்கலாம் நான் விரும்புகிறேன்.
இல்ல அதுதான் சார், நீங்க சொன்ன மாதிரி தான். இப்போ ஒரு ஒரு பெண் வந்து புகார் கொடுக்கும்போது அது பூதாகரமா வெடிக்குது. எல்லா சோசியல் மீடியாலும் அதை பத்தி பேசுறாங்க, எல்லா டிபேட்ஸ்லயும் அதை வந்து பேசுறாங்க. ஆனா அதுல உண்மை இருக்கா அப்படின்னு தெரியாம வந்து இங்க இருக்கக்கூடிய ஃபேன்ஸ் வந்து அதை பெருசாக்குறாங்களா சார்? அது ஏன் சார் ஒரு ஒரு பெண் வந்து அக்யூசேஷன் கொடுத்தா அது உண்மையா இருக்கும் அப்படின்ற மாதிரியான தோற்றம் இந்த சமூகத்துல இருக்கா?
இல்லை, அதுதான் அவங்க உண்மையை சொல்லுவான்ற ஒரு நம்பிக்கை, பெண்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. இப்போ அவர்கள் வந்து ஒரு பெண் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா சும்மா சொல்லுவாங்களா, உண்மையாக இருக்கும் தான் வெளியே சொல்கிறாங்கிறது மாதிரி அந்த ஒரு கட்டமைப்பு இருக்குது. பட் அதை வந்து அவங்க சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னு தான் சொல்ல வரேன் நான். அதை உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு இந்த சமூகமும் எல்லாம் எல்லா துறையும் நம்புகிறாங்க அப்படின்னா அந்த சொல்கிற குற்றச்சாட்டு வந்து நியாயமானதாக இருக்கணும், சரியானதாக இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் எது சொன்னாலும் நம்புவாங்க. இப்போ இல்லை, பெண்கள் பொதுவாக எந்த லாங்குவேஜ் இருந்தாலும் சரி, இந்தியாவில் சரி, ஒரு குரல் கொடுத்தாங்க, ஒருத்தர் மேலே குற்றம் சுமத்துறாங்க அப்படின்னா உடனடியாக அவர்களை தூக்கிட்டு போய் வச்சு விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அது தேவையில்லாமல் வந்து இது பொய்யான ஒரு குற்றச்சாட்டை உண்மையாக்கி சொல்லும் போது தான் இது பாதிப்பு உள்ளாது. பட் இனிமேலாவது சரியான முறையில் நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி பத்து தடவை யோசிங்க. உங்களுக்குள்ள ஒரு அதாவது அந்த போர்டு மீட்டிங்கோ கமிட்டி மீட்டிங்கோ வைங்க, இந்த மாதிரி ஒரு குற்றம் சுமத்த போகிறோன்னா ஒட்டு மொத்தமாக நீங்கள் சொல்லுங்கள், அது சரியான முறையில் இருந்தால். இப்போ திலீப்பினுடைய கேஸ் என்னாச்சுப்பா? ஒட்டுமொத்தமாக டபிள்யூசிசியும் சரி, manjuwarrier முன்னாள் மனைவியும் சரி, எல்லாம் சொல்லியிருந்தாங்க, எல்லா பேருமே ஸ்ட்ராங்காக கொடி தூக்குனாங்க. பட் இன்றைக்கி என்னாச்சு? ஸோ எந்த குற்றமும் இல்லைன்னு சொல்லி திலீப்பை ரிலீஸ் பண்ணாங்க எட்டு வருடங்களுக்கு பிறகு. இந்த எட்டு வருடமாக என்ன மன உளைச்சலில் திலீப் இருந்திருப்பார்? அது அதை மீட்டு தர முடியுமா? இப்போ முடியாதுல்ல. ஸோ எவ்வளோ இந்த படங்கள் லாஸ் ஆகிருக்கு அவருக்கு. ஆனாலும் இதை திரைத்துலகம், அதாவது அந்த மலையாள திரையுலகம் வந்து நம்பலை. திலீப் வரிசையாக படங்கள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. திலீப் அந்த சமயத்தில் ஒரு சொந்த படம் எடுத்தார், டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு ஒரு படம் எடுத்தார், super duper hit, box office hit.
மிகப்பெரிய ஹிட்
இப்போ திலீப் மேலே வந்து ஒரு இமேஜ் ஸ்பாயிலாக இருந்தால் இந்த படங்கள் ஹிட் ஆகிருக்காதே இல்லையா? இப்போ அவர் நடித்த படம் சூப்பர் ஹிட் ஆகுது, அவரை தயாரித்த அந்த படம் super duper box office hit ஆகுது. இந்த இப்போ ரிலீஸ் ஆக போகுது பாபா பான்னு சொல்லி அந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. இதை வந்து மக்கள் செலிப்ரேட் பண்ணுவாங்க, ரொம்ப கொண்டாடுவாங்க அந்த படத்தை. இப்போ ஸோ திலீப்புடைய இமேஜ் எங்கே போய் நிற்கிது இல்லை, அவர் மேலே குற்றம் சம்மந்தப்பட்ட இந்த குரூப் என்ன ஆகுறது இப்போ?
ஸோ இப்போ நீ எதை சொன்னாலும் இனிமேல் நம்புவாங்களே யாராவது? நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்காதுல்ல. அதனால் நீ குற்றம் அவர் அவர் வந்து தவறு யாரோ ஒருத்தர் பண்ணியிருக்காங்கன்னா இந்த தவறை நீங்கள் வந்து அல இதை கலந்து ஆலோசித்து அதில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் கூட் அது கோர்ட் கூண்டில் போய் நிறுத்தலாம். அதான் அது ஒன்றும் தவறு இல்லை. பட் அதற்கு முன்னாடியே பிளைண்டாக நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறதான தவறு அது. இப்போ இது நீங்கள் பிளைண்டாக தான் சொல்லியிருக்கீங்கிற அளவுக்கு இப்போ திலீப்பினுடைய கேஸ் உங்களுக்கு வந்து சாதகமாக போகலையே இல்லையா? இனிமேலாவது கரெக்டாக அவங்களுடைய அந்த அமைப்பு செயல்படும் நினைக்கிறேன் நான்.
இப்போ அந்த இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாம இப்போ தமிழ்ல கூட இப்போ மீ டூ அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாங்க. ஸ்ரீரெட்டி அப்படின்ற ஒரு நடிகை வந்து எல்லார் மேலேயுமே இப்போ ராகவா லாரன்ஸா இருக்கட்டும் இல்லை விஷால் அவங்க மேலாம் வந்து ஒரு ஒரு ஆதாரமே இல்லாத ஒரு குற்றச்சாட்டுலாம் வந்து வச்சிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு பெண் நினைச்சா வந்து ஈஸியாக யார் மேலுமே அக்யூசேஷன் வைக்கலாம், எந்த ஆதாரமும் தேவையில்லை. அவங்க சொன்னாங்க அப்படின்னா இந்த சோஷியல் மீடியாவா இருக்கட்டும் ஊடகங்களா இருக்கட்டும், அப்ப அந்த ஹீரோவோட மனநிலை எப்படி சார் இருக்கும்? அவங்க தப்பே பண்ணலை அப்படின்னு வந்து தெரிஞ்சாலும் கூட அதை எதிர்த்தும் பேச முடியாது, இல்லை அவங்க சப்போர்ட்டா யாருமே வர முடியாது. அப்படி இருக்கும்போது இதை ஒழுங்குபடுத்துறதுக்கு ஒரு கமிட்டியோ இல்லை வந்து ஏதாச்சும் ஒரு விஷயமோ இதை எடுக்கலாம் இல்லை சார் திரையுலகம்?
இல்லை, கண்டிப்பாக இனிமேல் கமிட்டி அமைக்கப்படணும்னு தான் சொல்லுறேன், செயல்படுத்த நினைக்கிறேன். அவங்களுக்கு இருக்கிற ஒரு கமிட்டி மாதிரியே இவங்க இருக்கிற ஒரு கமிட்டி பண்ணி அது எதுக்காக நீங்கள் சொன்னீங்கிற ஒரு விஷயத்த வரும்போது இவங்களும் வந்து ஃபைட் பண்ணனா கரெக்டாக தான் இருக்கும்.
ம் ம்
நான் பெண்கள் மேலே ஒரு மரியாதை இருக்குது. ஸோ இந்திய நம் நம்மளுடைய நாட்டில் வந்து பெண்கள் மரியாதை இருக்கிறனால அதை வந்து அவங்க கொஞ்சம் வந்து எப்படி எடுத்துறாங்கன்னு தெரியல அதை.
ம்
பட் நான் என்ன இன்னொன்று சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்ரீரெட்டி விஷால் மேலேயோ ராகவ் நல்சன் மேலேயோ சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் தவறு இன்கேஸ் நடக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணி லேட்டாக சொல்கிறதுக்கு நீங்கள் தவறு வந்து நடக்கிறப்ப நீங்கள் சொன்னீங்கன்னா அது வந்து இன்னும் பவர்ஃபுல்லாக இருக்கும்ல.
ம்
நீங்கள் அன்னைக்கெல்லாம் விட்டுறீங்க, அது உண்மையாக போய்ங்கிறது நமக்கு தெரியல. பட் இன்றைக்கி சொல்கிறத வச்சு நம்ம சொல்கிறோம். நம்ம இன்றைக்கி நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா இதை பல வருடங்களுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு சொன்னா ஏன் பல வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லலை?
ம்
அதே அத்தனை வருடங்களாக நீங்கள் வந்து பிளாக் பண்ணி வச்சுருந்தீங்க இல்லையா? அது மாதிரி மிகப்பெரிய ஒரு கவிஞர் மேலே குற்றச்சாட்டு சுமத்துனாங்க.
ம்
அது எத்தனை வருடங்கள் ஆச்சு? அது இந்த பத்து பன்னெண்டு வருடமா சம்திங் ஏதோ ஒன்று.
எப்பவுமே சொல்லிட்டு தான் சார் இருக்காங்க.
ஆ நீங்கள் அவ்வளோ வருடங்களுக்கு பிறகு ஏன் சொல்லணும் அவசியம் இல்லையே. நீங்கள் என்னைக்கு ஒரு தவறு நடக்குதோ அன்னைக்கே நீங்கள் விஷயத்தை போட்டு உடைச்சிடலாம். அப்போ தானே செயல்பாடு கரெக்டாக இருக்கும் இல்லையா?
அதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது அதுக்கான ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை யாருமே காட்ட மாட்டாங்க சார். இந்த மாதிரி அக்யூசேஷன் இருக்குன்னு மட்டும் தான் சொல்றாங்களே தவிர இது பண்ணாத பண்ண எந்த ஆதாரமும் இப்போ கோர்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் அவன் ஆதாரம் தானே சார் முக்கியம். அப்படி ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு நீங்க சுமத்தும் போது அந்த நடிகர்கள் எப்படி பாதிக்கப்படுவாங்க சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக எஸ்,
அவங்க ஃபேமிலி எப்படி பாதிக்கப்படும்?
நீதிமன்றத்துக்கு ஆதாரம் தான் முக்கியமாக கேட்பாங்க. அதில் ஒன்று நீதியரசர்கள் வந்து அதெல்லாம் அவங்களுக்குன்னு ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, அதுதான் தருவாங்களே தவிர இவர்கள் எதை சொன்னாலுமே கேட்க மாட்டாங்க. அவங்களும் ஆதாரம் கன்ஃபார்மாக தேவை. அந்த ஆதாரத்தை நீங்கள் திலீப்பில் கொடுக்க முடியாதனால தான் அவர் வந்து நிரபராதின்னு சொல்லி இப்போ ரிலீஸை வெளில வந்துட்டாங்க. பட் இவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லும் போது அதற்குள்ள ஆதாரத்தோடு நீங்கள் பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக கொடுத்தால் அது நல்லாயிருக்கும். மற்றவர்கள் இன்கேஸ் தவறு பண்ணதோட மற்றவர்கள் தவறு பண்ணாதவர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக அமையும். உங்களை மாதிரி நிறைய பேர் வருவாங்க. இப்போ நீங்கள் எந்த ஆதாரமே இல்லாமல் பிளைண்டாக போய் இவர் இவர் என்ன தப்பு பண்ணிட்டாரு அவர் பண்ணிட்டாருன்னு சொல்கிறத வந்து அது எதை நோக்கி? இப்போ அந்த வந்து நான் என்ன சொல்கிறேன், குற்றம் சுமத்துறவர்கள் மேலே வந்து அவரை கூப்பிட்டு நீங்கள் விசாரணை பண்ணி எந்த நோக்கத்தோட சொன்னீங்க, ஆதாரம் என்ன இருக்கு, ஆதாரம் இல்லாமல் நீங்கள் எதுக்காக சொன்னீங்கன்னு சொல்லி இந்த விசாரணை அவர்கள் மேலே திருப்பப்பட்டால் கண்டிப்பாக இனி அடுத்து வரக்கூடிய இந்த பிளைண்டாக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து தவிர்க்கப்படும் நான் நினைக்கிறேன். நான் நன்றி சார்.
நன்றி சார், பல தகவல்கள்.